சத்குருவே சரணம். பகவானை முத முதல்ல பார்க்க போகும்போது பகவானை பற்றி எதுவுமே நம்ம தெரியாமல் தான் போவோம். இதே மாதிரி தான் நாங்களும் இருந்தோம். இன்றைக்கி போய் பகவானை பார்க்குற அவங்களும் இருப்பாங்க. பகவானை வந்து நாம் தேடி போகிறோம்னு நினச்சிட்ருக்குறோம், அது கிடையாது. பகவான் தான் நம்மளை சூஸ் பண்ணி வரவழைக்கிறார். பகவான் வந்து நாம் எந்தெந்த ஜென்மத்திலலாம் பகவான்கிட்ட வந்து தவம் இருந்து அவரை சந்தித்து அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கோமோ, அவர் தான் நம்மளை சூஸ் பண்ணி இப்போ வ வரவழைச்சிட்ருக்காங்க. இதுதான் உண்மை. நம்மளுடைய கஷ்டங்களையும் கர்மாக்களையும் சரி பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சுவாமி வாழ வைக்கத்தான் நம்மளை கஷ்டப்படுத்தி நாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத உணரணும். நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை சுவாமி கொடுக்கறதுக்காக தான் செய்கிறாங்கிறது நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த கஷ்டம் தெரியாது. பகவான் ஒரு காலும் கைவிட மாட்டாங்க. நம்மளுடைய கஷ்டமான சூழ்நிலையிலையும் கூட நமக்கு பகவான் வந்து எந்த ரூபத்தில் கை கொடுத்து நம்மளை வந்து கைதிக்கு விட்றாங்க. இது அனுபவபூர்வமான சத்தியம். அதனால் நாம் வந்து எந்த நேரம் பகவான் நினச்சிட்ருக்கிற தவிர சாமிக்கு நாம் எதுவும் செய்ய போகிறதில்ல. நம்ம நினப்பு தான் அவங்களுக்கு கொடுக்குறோம். பகவான் நாம் நினைக்கிற ஒரு ஒரு செகண்டும் அவங்க பல மடங்கு நமக்கு திருப்பி நம்மளை பாதுகாத்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை கொடுத்து நம்மளை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு வாழ வைப்பாங்க. இதுதான் உண்மை. இதை விடுத்து நாம் பகவானை தினந்தோறும் நினச்சி ப்ரேயர் பண்ணி வழிபட்டுருக்கணும். எல்லாம் நல்லதே நடக்கும். சத்குருவே சரணம்.